எல்லாரும் ஒரு உறவு, நாங்கள்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னா நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அற்புதமாக மகிழ்ச்சியாக அது எனக்கு இதே மன்றத்தில் பிறந்த நாளும் கொண்டாடி வாழ்த்து சொல்லியிருக்கிற அழகான சூழல். இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியும் அப்படியே கூட இணைச்சி கேட்குறேன். இங்கே இந்த சூழல், இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் எப்படி இருந்ததோடு சேர்ந்து எப்படி நீங்கள் எல்லாம் உறவுகளானீங்க, அந்த உறவுகளினுடைய அந்த அற்புதமான அந்த பாங்கு, அன்பு, அது எந்த அளவுக்கு அது எனக்கு கிடைச்சதுன்னு நம்புறீங்க?
செந்தமிழ் செல்லத்திற்கான தேடல் பயணத்தில் சங்கரா தொலைக்காட்சி அகரத்திற்கு எப்படி தமிழ் மொழிக்கு ஆ என்கின்ற எழுத்து முதலில் துவங்குகின்றதோ அதற்கான அந்த அகரத்தை தமிழ் சுட்டிகளுக்கான தேடலில் சங்கரா தொலைக்காட்சி துவங்கி வைத்திருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது இங்கே நடந்த அத்தனை நிகழ்விற்கும் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கு தான் அத்தனை பொறுப்பும் போய் இந்த பெருமை அவர்களுக்குத்தான் போய் சேரும். நாங்கள் ஒரு குடும்பம் என்பது ஒரு சொல்லாக இல்லாமல் இங்கே செயலாக நடந்ததில் ஒரு ஆவணமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாவேந்தன் பாரதிதாசன் தான் குடும்ப விளக்கு என்று ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருப்பார். இந்த கவிதை தொகுப்பாக ஒவ்வொருவரும் இதில் இணைந்திருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாவது, சாதியால் மதங்களால் பிரிந்து கிடக்கின்ற இந்த தமிழ் சமூகம் எதால் இணைக்க முடியும் என்றால் அது தமிழால் மட்டும்தான் இணைக்க முடியும். அதற்கு இந்த சங்கரா தொலைக்காட்சியில் தமிழ் பிள்ளைகளை தேர்வு செய்து இந்த பேச்சு போட்டி நடந்து கொண்டிருப்பது இதுவே இதை மிகப்பெரிய உதாரணமாக நாம் சொல்ல முடியும். இறை குறித்த நம்பிக்கை உண்டவர்களும் உண்டு, இறை மறுப்பாளர்களும் இந்த சமூகத்தில் உண்டு. திருவிளையாடல் என்கின்ற ஒரு திரைப்படத்தை நாம் பார்த்திருப்போம். ஆனால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்கின்ற வரும்பொழுது தமிழ் சமூகத்தில் குறிஞ்சி திட்டின் தலைவனாக இருக்கின்ற முருகன் எல்லா திணைக்குமான கடவுளாக இன்று வரை இருக்கின்றார். கடவுள், இறைவன், தெய்வம் இதை மூன்றிற்குமான இடையுறவையும் மூன்றுக்குமான வேறுபாட்டையும் புரிந்து கொண்டாலே இந்த சமூகத்தில் பல்வேறு சிக்கல் வராது. இதை புரிந்து கொள்ளாத ஒரு சமூகமாக இன்று வரை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த தெய்வமாக இருக்கின்ற தமிழ் இறையோன் முருகன் இந்த திருவிளையாடல் படத்தில் வருகின்ற பொழுது கோபமாக பழத்தை வைத்து ஏமாற்றி விட்டார்கள் என்கின்ற கோபமாக அவன் பெற்றோரை பிரிந்து செல்வான். அப்பொழுது அவ்வை வந்து சமாதானப்படுத்துவார். அந்த பாடல் வரிகள், நீருண்ட மேகங்கள் நின்றாடும் வைகையில் நீ வாழ இடமுண்டு, தாயுண்டு, மனமுண்டு, தாளாத ஆமா
ஆமா, ஊருண்டு பேருண்டு, ஊருண்டு பேருண்டு, உறவுண்டு புகழுண்டு, உற்றார் பெற்றாரும் உண்டு, நீராடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு.
ஆமா நின்றாடும் ஆமா தாளாத அன்புள்ள தந்தையுண்டு என்று சொல்லிக்கிட்டே வருவா.
ஆ ஆ ஆ
அவ்வை எதுக்குமே கட்டுப்பட மாட்டான்.
கடைசியாக ஔவையின் தமிழுக்கு உரிமையுண்டு என்று சொல்லும் பொழுது முருகன் நின்று விடுவான்.
உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவன்
அதனால்தான் உன் தத்துவம் தவறென்று சொல்வதற்கு ஔவையின் தமிழுக்கு உரிமையுண்டு என்று சொல்லும் பொழுது முருகன் நின்று விடுவான். அதனால்தான் அவன் தமிழ் இறையோன், தமிழ் தெய்வம், தமிழுக்கான கடவுளாக நாம் அவனை அடையாளப்படுத்துகின்றோம். இது இந்த இடத்தில் எதற்காக சொல்கின்றேன் என்றால், சாதியை கடந்து மதத்தை கடந்து தமிழால் மட்டுமே நம்மளை இணைக்க முடியும் என்பதற்கு முருகன் ஒரு உதாரணமாக இருக்கின்றார். சங்கரா தொலைக்காட்சியின் இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக இருக்கின்றது. தாய் சிங்கம், தாய் புலி, ஒரு நாய் கூட கொடூரமான பற்களை கொண்டிருக்கும். அந்த கொடூரமான பற்களை கொண்டிருக்கின்ற நாயோ சிங்கமோ புலியோ ஏதோ ஒரு விலங்கு அந்த தாய்மை நிறைந்த அதோட பண்பை எங்கிருந்து தெரிந்து கொள்ளலாம் என்றால், குட்டியை வாயில் கவ்வி கொண்டு போகும். அந்த குட்டியை வாயில் கவ்வி கொண்டு போகும் பொழுது அந்த பல் எப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த குட்டியிடம் மேல் பட்டுவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கும் தாய், அந்த தாய் விலங்கு. அதுபோல இங்கே நடுவர்களாக இருந்த அத்தனை பெருமக்களும் ஒரு தாயாக இருந்து உங்கள் கருத்துக்களை, ஏனென்றால் எப்படி வேண்டுமானாலும் இந்த குழந்தை நீ இப்படி பேசினா அப்படி பேசணும்னு சொல்ல முடியும். இடிப்பாரா எண்ணி ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலும் கெடும் என்கின்ற வள்ளுவனுடைய குரலுக்கு ஏற்ப தாயுள்ளத்தோடு தாய் பண்போடு இந்த பிள்ளைகளை நீங்கள் வழிகாட்டிய விதம் இருக்கின்றதல்லவா, குறைகளை சுட்டி காட்டிய விதம், அதுதான் உண்மையான தாய் பண்பு. அதனால் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் அதே போல் இங்கே பணி செய்து கொண்டிருக்கின்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் உணவு கொடுக்கின்ற பணியை செய்வது வந்து ஒரு மிகப்பெரிய பணி. முகம் சுளிக்காமல் வருகிற நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த உணவுகளை கொடுத்து தேநீர் பரிமாறிய அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்ட அத்தனை உறவுகளுக்கும், அதே போல் இன்றைக்கு தம்பி என் மகனுடைய அதியன் பிறந்த தினத்தை தன்னுடைய பிள்ளையாக நினைத்தில்லை, தன்னுடைய பிள்ளையாகவே தாரை வார்த்து அதற்கான நிகழ்வை ஒருங்கிணைத்த அத்தனை என் சொந்தங்களுக்கும் நான் என்னுடைய இதயபூர்வ இந்த குடும்பத்திற்கு என் சொந்த குடும்பத்தின் சார்பில் இதயபூர்வமான என் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ சபாஷ்.
நன்றி, வணக்கம்.
அதாவது இன்னைக்கு எங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, தமிழ் வந்து கேட்க கேட்க இனிக்கும், தமிழ் கேட்க கேட்க இனிக்கும். இன்னைக்கு மட்டும்தான் தமிழ் கேட்கும் இனிக்கும்னு தெரிஞ்சது. அழகா அது அதியனுடைய பிறந்த நாள்ல.
அதானே ரொம்ப நேரமா அந்த பிள்ளைகள்லாம் கேக்குதா கேக்குதா அப்படின்னு.
அதெல்லாம் தமிழ் கேக்குதான்னு இல்ல, கேக்குதா.